அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது, நல்லா புரிஞ்சுங்க, ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் நாள் சந்திர பகவான் சூரியன் வீட்டில் இருந்தால், எந்த லக்னம் எந்த ராசி இதை பற்றிலாம் எதுவும் கிடையாது. ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் சூரிய பகவான் வீட்டில் இருந்தால் இவர்களுக்கு உணவுகளுக்கோ உடைகளுக்கோ கட்டாயம் பஞ்சம் வராது. ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் சந்திரன் வீட்டில் இருந்தால் இவர்களுக்கு செல்வம் சுகம் நிச்சயமாகவே கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் செவ்வாய் பகவான் வீட்டில் இருந்தால் இவர்கள் வாக்குவாதம் தகராறுகள் செய்யக்கூடியவர்கள். இவர்களுக்கு அடிக்கடி கண் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும். ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் புத பகவான் வீட்டில் இருந்தால் இவர்கள் கல்வியில் சிறந்து விடுவார்கள். இவர்களுடைய உயர்கல்வி மிக நன்றாகவே இருக்கும். ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது குரு பகவான் வீட்டில் சந்திர பகவான் இருந்தால், சந்திரன் குரு பகவான் வீட்டில் இருந்தால் இவர்களுக்கு தெய்வ அனுகூலம் கட்டாயம் கிடைக்கும். ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் சுக்கிர பகவான் வீட்டில் இருந்தால் பதவி உயர்வு, செல்வம், செல்வாக்கு. அடுத்தது பெண்கள் சேர்க்கை. பெண்கள் சேர்க்கை அதிகமாகவே இவர்களுக்கு கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை முடிந்து அடுத்த திசை ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் சனி பகவான் வீட்டில் இருந்தால் இவர்களுக்கு நோய்களின் தாக்கம். இவர்கள் எப்பொழுதும் சிரமம் இல்லாத வேலையை தேடக்கூடியவர்கள். இவர்கள் வேலை செய்யும் இடத்தில் இவர்களுடைய தகுதிக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயமாகவே கிடைக்காது. ஒரு திசை முடிஞ்சு அடுத்த திசை ஆரம்பிக்கிறப்ப சந்திரனால் ஏற்படக்கூடிய இது யோகமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.